அடே கர்ணா, அப்படியா?
உன்னுடைய கடையை பார்க்கலாம்.
இதுவரை பேசியதெல்லாம் அர்ஜுனனும் கர்ணனுமே இருவரும் சரியானவர்கள் என்று உலகம் போற்றும். இந்த அர்ஜுனனா இல்லை இந்த கர்ணனா என்று பார்க்கிறேன். ஆகட்டும், தொடுக்கிறேன் பானம்.
ஆ,
ஓ ஓ
ஐயோ,
அர்ஜுனா பொறு.
இருவரும் சண்டை செய்கின்ற பொழுது என் ரதமாகப்பட்டது மண்ணிலே புதைத்து விட்டது. அடே அர்ஜுனா, ஒரு போருக்கு வந்து புறமுதல் அடிக்க வேண்டாம்.
அடே கர்ணா,
நீ ஒரு சத்தியர் குலத்தில் பிறந்தது உண்மையானால் இதோ என்னுடைய ரதமா மண்ணிலே புதைந்து விட்டது. நான் கையில நிறாய ஆயுதம் இல்லாம ஆயுதமெல்லாம் கீழே வைத்து நிராயுதமான இருக்கின்றேன். நான் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்திய பிறகு என்னோடு சண்டை செய்.
மாமா
போருக்கு வந்து புறமுதல் அடிக்க வேண்டாம் அர்ஜுனா, எனக்கு எச்சரிக்கை.
மாமா என்ன சொல்கிறாய்?
அர்ஜுனா, கர்ணனுடைய திரேதாகப்பட்டது, அதாவது அதாவது குழியில் புதைந்து விட்டது.
ஒரு ரதமாகப்பட்டது தேர் சக்கரம் மண்ணிலே புதைந்திருக்கிறது.
இதுவே தக்க சமயம். எடு உன் பாணத்தை. உடனடியாக கர்ணன் உயிராகப்பட்டது புரிய வேண்டும்.
மாமா, நான் மதிகுலத்திலே பிறந்தவன்.
ஆஹா, அப்படியா?
சொல்லிய வாக்கியம் கொடுத்தவர்கள் திரும்ப பெறாதவர்கள்.
ஆஹா,
இருந்தாலும் ஒரு வீரனிடத்திலே கையிலே ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியா இருக்கிற இந்த கர்ணன் ரதமோ மண்ணிலே புதைந்திருக்க தோள் கொடுத்து தூக்குகிறான். நிராயுத பாணியாக இருக்கிற பொழுது யுத்தம் செய்தால் இது யுத்த தர்மத்திற்கு புறமல்லவா மாமா?
யுத்த தர்மமா?
உண்மைதான்.
கர்ணனுக்கு எதிராக நின்று கொண்டு தர்மத்தை பற்றி பேசுகிறாயா?
அப்படியானால்
கர்ணனாகப்பட்டவன் தர்மத்தை பின்பற்றியவனா?
உண்மைதான்
அன்று அனைத்து பாரா சபைதனிலே பாஞ்சாலியினுடைய துயிலுறுத்து அவமானம் செய்யும் பொழுது அனைத்து நாட்டு மன்னர்களும் தலைகுனிந்து நின்றார்கள். அப்பொழுது கர்ணன் என்ன செய்தான்?
மாமா.
அவனுடைய தலை சிரம் மட்டும் அதாவது மேலோங்கி இருந்தது. அந்த துயிலுறும் வேளையில் தலை நிமிர்ந்து நின்று ஒரே மன்னன் இந்த கர்ண மகாராஜன்.
மன்னனா இருந்தும் தடுக்க மறுத்தவன் இவன்.
உம் அது மட்டுமல்லாமல் பதிமூணு நாள் சண்டையிலே உன்னுடைய மகனாகப்பட்ட அபிமன்யுவை கொல்லும் பொழுது அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சிறிய பாலனை நிராயுதபாணியாக கொன்றார்கள்.
சரி. ம். ஓஹோ ஓஹோ,
அப்பொழுது எங்கு சென்றது தர்மம்? தர்மம் தர்மம் என்று வீண் பேச்சு பேசுகிறாய்.
இவனிடத்தில் தர்மம் இல்லை, அநீதி தான் விளைவித்திருக்கின்றான்.
ஆமா ஆமா,
அப்படியானால் இவர்களை பேசி புண்ணியம் இல்ல.
உடனடியாக கணையை தொடுக்க வேண்டும்.
ஆகட்டும் மாமா, இதோ இப்பொழுது இந்த கர்ணனை இந்த யுத்தத்தில் அர்ஜுனாகப்பட்டவன் நான் மடிக்கப் போகிறேன்.
ஆகட்டும் அர்ஜுனா. ம், ஆகட்டும்.
ஓ நமச்சிவாய நமக, ஓ விஷ்ணு பகவானாய நமக, ஓ ஆ
ஓம் நம சிவாய.
மாமா, ஒன்று பத்து நூறு ஆயிரம் சதாகோடி சங்கங்களாய் என்னுடைய அம்பராத்துறையில் அம்பெடுத்து இந்த கர்ணனுடைய ஒரு மயிர்காலுக்கு ஒரு அம்பாய் துளைத்திருக்கின்றேன்.
அர்ஜுனா, அப்படியா?
அவனுடைய உடம்பில் இருக்கிற குருதியாகப்பட்ட ரத்தம் ஆறு போல் பெருகெடுத்து ஓடினாலும் இந்த கர்ணன் உயிர் பிரியவில்லையா மாமா?
ம்
என்ன காரணம் மாமா?
அர்ஜுனா, நீ எத்தனை கணைகளை தொடுத்தாலும் கர்ணனுடைய உயிராகப்பட்டது பிரியாது.
அதனால் ஏன்?
ஏன் தெரியுமா? அவனுடைய செய்த தர்மம் அவனுடைய கொடை வள்ளலுமான தலை காக்கிறது.
ஓஹோ,
அந்த தர்மத்தை தாரவாதி நான் பெற்றுக் கொண்டு வந்தால் இந்த கர்ணனை அழிக்க முடியும்.
ஆ, அப்படியானால் ம்,
அதனால இன்றைய பாரி கூடாரத்திற்கு சென்று பாண்டவர்களுக்கு வெற்றி என்று அறிவித்து கர்ணனை நான் கொண்டு விட்டு இந்த வெற்றி முழக்கம் முழங்க வேண்டும்.
ஆ, அப்படியாகட்டும் மாமா.
உடனடியாக நீ செல்ல வேண்டும்.
வெற்றி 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 ஆகட்டும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன் அர்ஜுனா, சென்று வா.
என்ன ஒரு நீதி தர்மம்!
நான் எச்சரிக்கை செய்தேன் அர்ஜுனான், நான் நிராயுதபாணியே நிற்கின்ற பொழுது என் மீது பாணத்தை தொடுக்க வேண்டாம், என் ரதமோ மண்ணில் புதைந்து விட்டது, அது தோள் கொடுத்து தூக்கிய பிறகு யுத்தத்தை செய்யலாம் உரைக்கின்ற பொழுது அதை கேட்டு அமைதியாக இருந்தார் இந்த அர்ஜுனன். அருகிலே இருந்த கிருஷ்ணன் ஆகப்பட்டவர் அவனை சும்மா இருக்க விடல, அவனை தூண்டி விட்டு என் மீது பாணத்தை போட்டு என்னை ஆச்சா மரமோட சாய்த்து விட்டார்களே, நான் என்ன செய்வேன் இறைவா?
கர்ணனுடைய உயிராகப்பட்டது பிரியாது. ஏனென்றால் அவன் செய்த தர்மமாகப்பட்டதை அவனை காத்துக் கொண்டு வருகிறது. அந்த தர்மத்தையே நான் அந்தணனாக சென்று பறித்து வந்தால் கர்ணனுடைய உயிராகப்பட்டது பிரிந்துவிடும். உடனடியாக நான் மாற வேண்டும், பிராமண ரூபம் பூண வேண்டும், போர்க்களத்திற்கு செல்ல வேண்டும். ஆகட்டும், அதற்கு முன்னால் கர்ணன் யார், கர்ணனை பற்றிய வரலாறு உங்களிடம் கூறுகிறேன். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா. நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
ஆ, ஐயோ, தர்மம் இப்படி வீழ்ந்து கிடக்கிறதே. இந்த சமர்க்களத்தில் தர்மம் பெற்றுக் கொள்ளலாம் என்று வந்தேன். ஆனா இது நடக்காது போல் இருக்கிறது. சரி, நான் சென்று வருகிறேன்.
ஐயா,
ஏதோ சத்தம் கேட்கிறதே. ஐயா,
யாரையா நீங்கள்?
ஐயா, நானும் ஒரு சாதாரண அந்தணன். எனக்கும் இருபத்தி ஏழு பிள்ளைகள். இந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு எப்படி கஞ்சி ஊட்டுவது தெரியவில்லை. அதனால் யாரோ இருக்கிறாராம் அங்கு தேசாதிபதி கர்ணனை கண்டு கொடை பருவத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று வந்தேன். ஆனால் பார்த்தால் இந்த போர்க்களத்தில் கர்ணனாகப்பட்டவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை ஐயா.
ஐயா, அந்த நரே, நீ யாரை தேடி வந்தாயோ அந்த அங்கு தேசத்து மன்னன் இங்க சாய்ந்து கிடக்கிறார்.
ஆஹா, சரி, ஆஹா, ஐயோ,
அந்த கர்ணனே நான் தான் ஐயா.
தர்மம் வீழ்ந்து கிடக்கிறதே, உங்களுக்கே இந்த நிலையா?
ஆ ஐயா, உலகத்தில் யாருக்குத்தான் எதிரிங்க இல்லை, யாருக்குத்தான் சத்துருக்கள் இல்லை.
ஐயா, அப்படியா? சரி,
இந்த ஒருவனை கொள்வதற்கு எத்தனை சத்துருக்கள் ஒன்று சேர்ந்து என் ஆச்சாமரமாக சாய்த்து விட்டார். போனால் போகட்டும் ஐயா.
உங்களுக்கும் எதிரியா? ம்ஹும்.
என்னை ஒருவனை கொல்ல எத்தனை சத்துருக்கள் ஒன்று சேர்ந்தார்கள்.
யார் யார்?
முதல் முதலாக என்னை பெற்ற தாய் குந்தமாதேவியே எனக்கு முதல் சத்துரு.
ஆ, பெற்ற தாய் குந்தமாதேவி உங்களுக்கு சத்துருவா?
ஆமா, அதாவது மகனே கர்ணா, நான் பெற்ற மகனே கர்ணா, இந்த போர்க்களத்தில் பாண்டவர்க்கெல்லாம் கர்ணன் தான் அண்ணன் என்றும், இந்த கர்ணன் தான் பாண்டவருக்கு அண்ணன் என்றும், பாண்டவர் தம்பி என்றும் உன்னையும் என்னையும் தவிர யாரிடமும் சொல்லக்கூடாது சத்தியம் வாங்கிவிட்டேன் நான்.
எப்படி ஐயா? ம், சரி, அப்படியா?
என் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியம் ஒரு கரத்து மேல் இரண்டு கரத்து நான் பானபிரயோகம் செய்ய மாட்டேன் என்று செய்து கொடுத்த சத்தியத்தால
ம். நாகாஸ்திரத்தை ஒரு கணைக்கு மறுகணை தொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறீர் உங்களுடைய தாயிற்காக.
நான் கொடுத்த சத்தியம் என் தாய் வாங்கியதனால்தான் என் உயிர் ஆகப்பட்டது ஊசி ஆடிக்கொண்டிருக்கிறது.
ம்ஹும். அப்படியா?
அடுத்தபடியாக என் குருவாகிய வாதியார் கொடுத்த சாபம் எனக்கு ஒரு சத்துரு அதுதான்
ம். என்ன இது கொடுமை? குரு அதாவது தன்னுடைய மாணவனாகிய சீடனுக்கு சாபம் வழங்கினாரா?
ஐயா.
எப்படி ஐயா?
அதாவது நான் பொய் உரைத்து நான் சத்திரன் என்று சொல்லி நான் வில்வித்த பயிற்சி கற்றுக்கொண்டேன்.
ம். ஏனென்றால் பிராமணர்களுக்கு போர் வித்தைகளை சொல்லித்தர மாட்டார்கள். சத்திரியன் என்ற பொய் கூறி நீங்கள் போர் வித்தையை கற்றுக்கொண்டீர்கள்.
அதனால தக்க சமயத்தில் உனக்கு உதவாத போகட்டும் என்று சாபம் கொடுத்தார்.
ம்.
அது ஒரு சத்துரு.
இரண்டாவதாக தன்னுடைய குருவே சாபம் அளித்தாரா?
அடுத்தபடியாக என் ரதமோ மண்ணிலே பொதிந்து விட்டது.
ம்ஹும். ம்.
அந்த முனிவர் தந்த சாபம் தான் அது.
அப்படியா? தன்னுடைய மகனை கொன்ற காரணத்திற்காக சரியான நேரத்தினுடைய தேர் சக்கரமாகப்பட்டது இந்த பூமியில் புதையும் என்ற சாபத்தை வழங்கினாரா?
தக்க சமயம் அது ஒரு சத்துரு.
ஆஹா.
அது மட்டுமல்லாமல் நான் வளர்த்த நாகக்கனியுமே எனக்கு சத்துருதான். ஓர் கிண்ணம் முதல் ஓராயிரம் கிண்ணம் வரை பால் கொடுத்து வளர்த்தினேன். என் நீண்ட நாள் எதிரியாகப்பட்ட அர்ஜுனனை நான் அழிக்க வேண்டும். அதனால உனக்கு அவன் தான் எதிரி, எனக்கும் அவன் தான் எதிரி, அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த நாகக்கனியை நான் கொடுக்கின்ற பொழுது நாகக்கனியும் பால்வாசி வீட்டுக்கு பாதகம் நினைத்து விட்டது.
ம். சரி,
நம்பிக்கை துரோகம் செய்து விட்டது.
நாகர்களையும் ஏமாற்றி விட்டதா?
அடுத்தபடியாக என் என்னை வளர்த்தி கிடாவை போல வளர்த்தி என்னை பலி கொடுக்க வந்தாரே இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதனன், அவனும் எனக்கு சத்துருதான்.
அது மட்டுமல்லாமல் தேவேந்திரனாகப்பட்டவன் உங்களுடைய அனைத்து இதையும் தெரிந்து உங்களுடைய கவச குண்டலங்களை பறித்து சென்றார்.
தக்க சமயத்தில் வந்து மார்பதக்கம் கவசத்தையும் குண்டலத்தையும் எடுத்துக் கொண்டு போய்விட்டான்.
அவரும் ஒரு சத்துருவா?
கடைசி நேரத்தில் சாரதியாக வந்தாரே மத்திய தேசாதிபதி சல்லிராஜன்,
சல்லிய மகாராஜன் என்ன செய்தார்?
அவரும் என் ரதத்தை விட்டு சாரதி இறங்கி போய்விட்டார்.
ஆஹா,
இத்தனை சத்துருக்கள் ஒன்று சேர்ந்து என்னை ஆச்சாமரமலை சாய்த்து விட்டார். என் உயிராகப்பட்டது இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை விட்டு போக போகிறது.
உங்களுடைய உயிர் பிரியும் பொழுது எனக்காக தானத்தை வழங்குகிறீர் என்று கூறுகிறீர்கள் சுவாமி.
ராமனா, இந்த கர்ணன் சாகின்ற பொழுதாவது தர்மத்தை கொடுத்து தான் இருந்தான் என்று சொல்லி அவன் கர்ணனுடைய புகழ் இருக்க வேண்டும் என்றால் என் உடலே கொஞ்சம் கொஞ்சமா போக போகிறது உயிர்.
ஆ ம்
என்னிடம் இருக்கும் பொருளை கேட்டால் நான் தர்மமும் நிச்சயமாக தருவேன். இதோ என்னுடைய மார்பதக்கமும் மணிமகனமும் தருகிறேன்.
ஆஹா,
இது வித்து விலை மதித்து உன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்று ராமனா.
மார்பதக்கமும் மணிமகுடத்தையும் தருகிறேன், இதை விட்டு உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ அதாவது கஞ்சி ஊட்டலாம், நன்றாக பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற வசனத்தை என்னிடம் கூறுகிறீர்களே ஐயா. இந்த மார்பதக்கம் உங்களுடைய மகுடமாகப்பட்டது கைமாறிவிட்டால் காசாக கரியாகிவிடும். அதனால் உங்களிடம் வேறு ஒன்றை கேட்கலாமா?
அதனால் என்ன தர்மம் கேட்க போற பிராமணா?
நீங்கள் இதுவரை செய்த அனைத்து தர்மத்தையும் எனக்கு தாரை வார்த்து கொடுத்தால் உங்களுடைய புகழாகப்பட்டது காலம் உள்ளவரை பறைச்சாற்றப்படும்.
கர்ணன் செய்த தர்மம் உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த தர்மத்தை நான் எள்ளும் தண்ணியாக தாரவாத்து கொடுக்க வேண்டுமா?
ஆமாம் கர்ணா.
பிராமணா, எள்ளும் தண்ணியும் தாரவாத்து கொடுக்க வேண்டும் என்றால் எள்ளு வேணும், அதற்கு தண்ணி வேண்டுமே.
ம். அப்படியா? தண்ணீர் வேணும் என்று கேட்கிறீர்கள். உங்களுடைய ஆள்காட்டி விரலை இல்லையோ, உங்களுடைய கட்டை விரலை உங்கள் நாவில் வைத்தால் நீராகப்பட்டது சுரக்கும், அதற்கு தண்ணியாகப்பட்டது கிடைக்கும்.
அப்படி என்றால் இதோ எள்ளாகப்பட்டது நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த அம்பை பிடுங்கினால் குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வரும்.
ம்.
அதையே தண்ணியாக நினைத்து நான் செய்த தர்ம தேவதையை உங்களுக்கு நான் தாரவாத்து கொடுக்கின்றேன்.
ஆகட்டும் கர்ணா.
பிராமணா, நம்பிய துரியனுக்கு என் உயிரை எது நான் கொடுத்தேன். குலமறியாது என் மனைவிக்கு நான் குலமது எரித்துரைத்தேன். பெற்று வளர்க்காத என் தாய் குந்தவாதேவிக்கு இரண்டும் சத்தியமும் நானும் செய்தேன். உயிர் போகும் நிலைமையிலே தாமரை மலர்பாதன் திருவடியே நான் கண்டேன். நாராயணா,
கர்ணா, இதோ கர்ணன் செய்த தர்மத்தை நான் தாரை வார்த்து பெற்று விட்டேன். கர்ணனுடைய உயிராகப்பட்டது பதினேழு நாள் சண்டையில் அதாவது பிரிந்து விட்டது. பாண்டவர்களுக்கு பதினேழு நாள் சண்டையும் அதாவது ஜெயமாக பெற்றுள்ளது. பாண்டவர் அதாவது கர்ணனுக்கு மூன்றாம் படி சொர்க்கம் வழங்குகிறேன். கர்ணா, இந்த போர்க்களத்தில் உன்னிடம் தர்மம் பெற்றவர் யார் தெரியுமா? இந்த ஆள் கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் ஆதி நாராயணனே ஆவே. அதனால் கர்ணனிடம் தானம் பெற்றுவிட்டு கர்ணனுடைய உயிராகப்பட்டது பிரிந்து விட்டதை கர்ண மோட்ச நாடகம் முற்றிட்டு. அது மட்டுமல்லாமல் அர்ஜுனா,
ஆமா, இருப்பினும் இதோ என் தாயாகப்பட்ட குந்தாதேவி என் எதிரியாகப்பட்ட கர்ணனை போட்டு அழுது கொண்டிருக்கிறார்.
ம்
அதனால் இதற்கு யார் கர்ணன் யார்? என் தாய் ஏன் அவனை போட்டு அழ வேண்டும்?
உன் தாய் ஏன் அழுகிறார் தெரியுமா? ஏனென்றால் கர்ணன் தான் உங்களுக்கு மூத்த அண்ணன் ஆவான்.
மாமா என்ன சொல்கிறாய்?
அர்ஜுனா, தாய்க்கு முதல் பிறந்த மூத்த மகன் கர்ணன் ஆவான்.
எப்படி?
சூரியனுக்கு பிறந்தவன். சிறு வயதிலே துர்வாச மகாமுனிவராகப்பட்டவருக்கு உன்னுடைய தாயாகப்பட்ட குந்தி தேவி சிறந்த பணிவிடைகளை செய்ததனால் உனக்கு அவருக்கு ஒரு மந்திரம் வழங்கினார்.
அப்படியா? பெற்ற மந்திரத்தினால் பிறந்த அண்ணனா இவர்.
ஆமா
மாமா, இதுவரைக்கும் என் தாய் இந்த செய்தியை மறந்து விட்டார்களே. என் அண்ணனை கொன்று இந்த அகிலத்தில் நான் வாழ்வதுண்டா? என் அண்ணனை கொன்று விட்டேனே, ஐயோ என் அண்ணனை கொன்று விட்டேனே, அண்ணா அண்ணா நான் உன்னை கொன்று விட்டேனே, அண்ணா நானே கொன்று விட்டேன்.
அர்ஜுனா, நானே கொன்று விட்டேன், நானே கொன்று விட்டேன் என்ற நாடக வசனமா பேசுகிறாய். உனக்கு முன்பே ஆறு பேர் அவரை சேர்ந்து கொன்று விட்டார்கள் அர்ஜுனா, நீ கொல்லவில்லை.
அப்படியா? நான் கொல்லவில்லையா? அதனால் ஆறு சத்துருக்கள் ஒன்று சேர்ந்து
அதனால ஆறு சத்துருக்கள் ஒன்றாக சேர்ந்து கர்ணனை கொன்றார்கள்.
சரி மாமா,
இதற்கு கடைசியாக ஒரு பின் ஊசி அளவான உன்னுடைய கடமையாக இருந்தது.
ஆகட்டும். இருப்பினும் இதோ கங்கை கரை அருகிலே கர்ணனை தகனம் செய்துவிட்டு நாளை விடுந்தால் பதினெட்டாம் நாள் யுத்தம், யுத்தத்திற்கு போக வேண்டும்.
ம் ஆ சரி, ஆமா, ஆகம் அர்ஜுனா.
அதனால் இன்று தினம் பதினேழாம் நாள் யுத்தம் கர்ணமோட்ச நாடகம் முற்றிற்று.
ம் ம் ம்
இருப்பினும் நம்ம நம்முடைய நாடக கலைக்குழுவை இன்று அமைதியாக இருந்து இன்னும் என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய
சேலம் மாவட்டம் காளியாம்பட்டி வட்டம் நல்லூரை சேர்ந்த மதிப்புக்கு மதிப்பு மாதேஷ் வாரியார், இன்னும் அன்பு சகோதரன் கவீந்திரன், இந்த அருள்மணி சொல்லக்கூடிய எங்கள் கலைக்குழுவினரால் கர்ணமோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை சிறப்பாக நடத்தினோம்.
இன்னும் இன்னும் மதிப்பிற்குரிய நம்முடைய பூபதி பாலச்சந்தர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மேடம் அவர்கள் எங்களை ஒரு பொறுப்பாக ஏற்று சீரும் சிறப்புமாக அழைத்து வந்து இந்த நாடக மேடையில் எங்களை பங்கு பெற்ற அனைவருக்கும் மேடம் அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் பிடித்திருந்தால் கைத்தட்டலாம்.
எங்களுடைய நாடகம் முற்றிட்டு நன்றி, வணக்கம், சுபம்.
எங்களுடைய நாடகத்தில் ஏதேனும் பிழை இருந்தால் மன்னிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுர்கிருதாம் தர்ம சம்ஸ்தான சாதகே சம்பவாமி யுகே யுகே. தர்மம் வெல்லும் என்பதை மிக அழகாக லாபகத்தோடு கண்ணன்.